நான் ஒரு கிறிஸ்தவன் என்று அரசாங்கத்தில் ஏன் பதிவு செய்ய வேண்டும்? 2019ஆம் வருட நிலவரப்படி இந்திய மக்கள் தொகை 136.64 கோடிகள். இதில் இந்திய கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை வெறும் 2.3% மட்டுமே. இவ்வளவு கிறிஸ்தவர்கள் தான் இந்தியாவில் இருக்கிறார்கள் என்று அரசாங்க கணக்கு சொல்கிறது. 2.3% என்பது இந்த 136.64 கோடி இந்தியர்களில் 2.78 கோடிகள் தான். அதாவது இந்திய மொத்த மக்கள் தொகையில் 2.78 கோடிகள், 2.75 கோடி கிறிஸ்தவர்கள் தான் இருக்கிறார்கள். இவ்வளவு குறைவாகத்தான் கிறிஸ்தவர்கள் இந்தியாவில் வாழ்கிறார்களா? இதற்கு என்ன காரணம்? இதில் நம்முடைய கடமை என்ன என்பதை நாம் ஆராய வேண்டியது அவசியம். இந்தியாவில் மூன்றாவது பெரிய மதமாக கிறிஸ்தவ மதம் உள்ளது. கிறிஸ்தவம் என்பது ஒரு மதம் அல்ல, ஆனால் சட்டத்தின்படி அது ஒரு மதம். முதலாவதாக இந்து மதமும் இரண்டாவதாக இஸ்லாமிய மதமும் உள்ளது. இதில் கிறிஸ்தவம் இந்தியாவில் வந்த பிறகு சுமார் 650 ஆண்டுகளுக்கு பிறகு வந்த இஸ்லாம் இன்று 19% இருக்கிறது. இதற்கு காரணம் என்ன? அதற்கான காரணம் என்னவென்றால், வேற்று மதத்திலிருந்து இஸ்லாம் மதத்திற்கு ஒருவர் வருகிறார் என்றால் அவரை உடனே அம்மதத்தின் தலைவர்கள் அரசாங்கத்தில் தான் ஒரு இஸ்லாமியர் என்று பதிவு செய்ய சொல்லுகிறார்கள். அதற்கான ஆலோசனைகளையும் தருகிறார்கள். ஆனால் கிறிஸ்தவத்தில் அப்படி இல்லை. வேற்று மதத்திலிருந்து ஒருவர் கிறிஸ்தவ மதத்திற்கு வந்தாலே போதும் என்று நினைக்கிறார்கள். இது ஒரு விஷயமா, அதனால் என்ன என்று நீங்கள் சாதாரணமாக நினைக்கலாம். இதனால் நமக்கு லாபம் என்ன என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் அவர்களோ சட்டப்படி வேற்று மதத்திலிருந்து வருகிறவர்களை அரசாங்கத்தில் தான் ஒரு இஸ்லாமியர் என்று பதிவு செய்கிறார்கள். இங்கு நான் ஒரு மதத்தினரை ஏற்றியோ இறக்கியோ பேச வரவில்லை. நம்முடைய கடமை என்னவென்று சொல்லவே ஆசைப்படுகிறேன். ஒரு சிறிய உண்மை சம்பவத்தின் மூலமாக இதை விவரிக்க விரும்புகிறேன். மேற்கு இந்தியாவில் ஒரு மலையின் மேல் அழகான ஒரு சபை இருந்தது. அந்த சபையை சுற்றிலும் வேற்று மதத்தினர் இருந்தார்கள். அவர்கள் இந்த சபையை எப்படியாகிலும் இல்லாமல் செய்துவிட வேண்டும் என்று அதற்கான வழிவகைகளை தேடிக்கொண்டிருந்தார்கள். அதற்கு அவர்கள் அந்த சபையை இல்லாமல் செய்வதற்கான எடுத்த முயற்சி என்னவென்றால், அவர்கள் அந்த பகுதியில் உள்ள காவல் நிலையத்தில் சென்று இந்த சபை முறையான இடத்தில் கட்டப்படவில்லை, அது மட்டும் இல்லாமல் இந்த சபையில் இருக்கிறவர்கள் யாருமே கிறிஸ்தவர்கள் இல்லை என்று புகார் செய்தார்கள். உடனே அரசாங்க அதிகாரிகள் அனைவரும் அந்த சபைக்கு வந்து அவர்களை விசாரிக்க தொடங்கினார்கள். இந்த சபையில் உள்ள போதகர் மற்றும் விசுவாசிகள், ஐயா, நாங்கள் கிறிஸ்தவர்கள்தான், அதனால்தான் இந்த சபை கட்டி ஆண்டவரை இங்கு தொழுது கொள்கிறோம் என்றார்கள். ஆனால் அந்த அரசாங்க அதிகாரிகளோ அதை நம்பவில்லை. அந்த அரசாங்க அதிகாரிகள் அந்த சபையில் உள்ள விசுவாசிகளை அழைத்து, நீங்கள் அனைவரும் உங்கள் வீடுகளுக்கு சென்று உங்கள் வீட்டில் உள்ள உங்கள் கல்வி சான்றிதழ்களை எடுத்து வாருங்கள் என்று சொன்னார்கள். அவர்களும் வீட்டுக்கு சென்று தங்கள் கல்வி சான்றிதழ்களை எடுத்து வந்தார்கள். அதை அந்த அரசாங்க அதிகாரிகள் பரிசோதனை செய்து பார்த்தார்கள். அதில் ஒவ்வொருவருடைய கல்வி சான்றிதழிலும் அவர்கள் முன்பு தொழுது வந்த அந்த மதத்தின் பெயரும் அந்த சாதியின் பெயரும் அந்த சான்றிதழில் இருந்தது.
அரசாங்க அதிகாரிகள் அந்த சபையின் போதகரை பார்த்து, என்னங்க, நீங்கள் அனைவரும் கிறிஸ்தவர்கள் என்று சொன்னீர்கள், ஆனால் உங்கள் அனைவரின் சான்றிதழ்களிலும் வேற்று மதத்தின் பெயர் போட்டிருக்கிறதே என்று கேட்டார்கள். உடனே போதகர் என்ன சொல்வதென்று தெரியாமல் முழித்து கொண்டிருந்தார். அரசாங்க அதிகாரிகள் அந்த சபையின் போதகரை பார்த்து, சரி அதெல்லாம் விடுங்க, நீங்கள் போய் உங்கள் சான்றிதழ் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதில் வேடிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, போதகரின் சான்றிதழிலும் வேற்று மதத்தின் பெயர் தான் இருந்தது. அவரும் அரசாங்கத்தில் தான் ஒரு கிறிஸ்தவன் என்று பதிவு செய்யவில்லை என்பதுதான் வேடிக்கை. உடனே அரசாங்க அதிகாரிகள் இவர்கள் யாரும் கிறிஸ்தவர்கள் இல்லை என்று சொல்லி அந்த சபையை இழுத்து மூடி சீல் வைத்துவிட்டு சென்று விட்டார்கள். இந்த சூழ்நிலை பிற்காலங்களில் நமக்கும் வராது என்று சொல்ல முடியுமா? அரசாங்கம் பின்வரும் காலங்களில் இந்தியாவில் உள்ள அனைத்து ஆலயங்களுக்கும் சென்று அந்த ஆலயத்தில் உள்ள ஒவ்வொருவருடைய சான்றிதழும் வாங்கி விசாரித்து பாருங்கள் என்று சொல்லும் காலம் வந்தால் எத்தனை கிறிஸ்தவர்கள் மிஞ்சுவார்கள்? இது பெரிய ஒரு சந்தேகமாக இருக்கிறது. இன்று நாம் ஏன் இந்திய அரசாங்கத்தில் கிறிஸ்தவர் என்று பதிவு செய்ய தயங்குகிறோம்? நம்முடைய சுய லாபத்திற்காக மற்றும் எப்படி அரசாங்கத்தில் கிறிஸ்தவர் என்று பதிவு செய்வது என்ற அறியாமையும் கூட. இந்த ரெண்டு விஷயம்தான். இன்று கிறிஸ்தவத்தில் அநேக வேற்று மதத்தினர் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களில் யாருமே நான் ஒரு கிறிஸ்தவன் என்று அரசாங்கத்தில் பதிவு செய்யவில்லை. மேலும் அதற்கான ஆலோசனைகளை போதகர்களும் மற்ற யாருமே தருவதில்லை மற்றும் அதை குறித்து அறிந்து கொள்ளவும் விரும்பவில்லை, ஒரு சிலரை தவிர. அநேகர் பழைய மதத்தின் பெயர் மற்றும் சாதி பெயரை சொல்லி அரசாங்க வேலை மற்றும் நல்ல பதவியில் இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் நான் ஒரு கிறிஸ்தவன் என்று அரசாங்கத்தில் பதிவு செய்தால் இப்பொழுது இருக்கும் வேலைக்கு ஆபத்து வந்துவிடும் என்ற ஒரு சுயநலத்தில் இருப்பவர்கள். இவர்கள் எப்படி அரசாங்கத்தில் நான் ஒரு கிறிஸ்தவன் என்று பதிவு செய்ய சொல்லுவார்கள்? மத்தேயு 10ஆம் அதிகாரம் 32, 33ஆம் வசனம் சொல்லுகிறது, மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன் என்று. ஒவ்வொரு கிறிஸ்தவரும் தான் கிறிஸ்தவன் என்று அரசாங்கத்தில் பதிவு செய்யும் போது உலகத்திற்கு முன்பாக நாம் ஆண்டவரை அறிக்கையிடுகிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒரு நண்பர் என்னிடம் கேட்டார், சகோ, நான் தற்சமயம் பழைய மதத்தின் பெயர் மற்றும் சாதியின் பெயரை சொல்லி வேலையில் இருக்கிறேன். இன்னும் சிறிது காலம் எனக்கு பணிகள் உண்டு. நான் இப்பொழுது போய் அரசாங்கத்தில் ஒரு கிறிஸ்தவன் என்று பதிவு செய்தால் என்னுடைய வேலைக்கு ஆபத்தாக முடியுமே, என்ன செய்வது சகோ, ஆலோசனை சொல்லுங்கள் என்றார். அதற்கு நான் அவருக்கு சொன்ன ஆலோசனை என்னவென்றால், சகோ, அது உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இடையே உள்ள அன்பை பொறுத்திருக்கிறது. நீங்கள் ஒரு கிறிஸ்தவர் என்று அரசாங்கத்தில் பதிவு செய்வது நல்லது என்று சொன்னேன். நான் இம்மட்டும் நடத்தின என் ஆண்டவர் இனிமேலும் நடத்துவார் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு என்றும் சொன்னேன். மேற்குறிப்பிட்ட காரணங்களே இன்று அரசாங்கத்தில் கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை 2.3% இருப்பதற்கு, அதாவது வெறும் 2.3% இருப்பதற்கு காரணம். அதற்கு நாம் ஒரு சில உலக பிரகாரமான நன்மைகளை இழக்க நேரிடும் என்பதே நிதர்சனமான உண்மை.
இது உங்களுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள அன்பை பொறுத்தே இருக்கிறது. அரசாங்கத்தில் கிறிஸ்தவர்கள் எண்ணிக்கை 2.3 இருக்கிறது என்பதற்காக இந்த பதிவு கிடையாது. கிறிஸ்தவத்தில் அநேக எண்ணிக்கை கூட்ட வேண்டும் என்பதற்காகவும் இந்த பதிவு கிடையாது. ஒவ்வொரு கிறிஸ்தவரும் அரசாங்கத்தில் தன்னை ஒரு கிறிஸ்தவன் என்று பதிவு செய்யும்போது நாம் உலகத்திற்கு முன்பாக ஆண்டவரை மறுதலியாமல் அவரை அறிக்கை செய்கிறோம் என்பதற்காக மட்டுமே இந்த பதிவு. இதன் மூலம் ஆண்டவரின் நாமம் நம் மூலமாக இந்த உலகத்திற்கு முன்பாக புகழ்ச்சி அடையும் என்பதில் எந்தவித சந்தேகமில்லை. ஆகவே தேவ சித்தம் நம்முடைய வாழ்வில் எப்படி காணப்படுகிறது என்பதை உணர்ந்து நாம் செயல்படுவோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன். இந்த குறிப்பிட்ட செய்தி ஒரு சகோதரர் அனுப்பிய ஒரு பதிவின் அடிப்படையிலே வழங்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு கூட சந்திப்போம். ஆமேன்.